இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டின் பொதுக்கால பத்தொன்பதாம் ஞாயிறில் நுழைகின்றோம். எவ்வளவு பெரிய இறைவாக்கினராக இருந்தாலும் நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்ற இறைவனின் வார்த்தையை நம்பி பணியை தொடங்கியிருந்தாலும் உயிர் பயம் என்று வருகின்ற பொழுது ஓடி ஒளிகின்ற மக்கள் நம்மில் அதிகம் இருப்பதை பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அப்படி ஓடி ஒளிந்தாலும் அவருக்கு தேவையான ஆன்மீக உணவை, உடல் உண உடலுக்கு தேவையான உணவை கொடுத்து கடவுள் வழி நடத்துகின்றார் என்பதுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி. இன்றைய சிந்தனையானது மனித வாழ்வுக்கு தேவையானது அன்றாட உணவா அல்லது ஆன்மீக உணவா என்பதுதான். இதில் எது அவசியம் என்ற ஒரு கேள்வியைத்தான் இன்று பலரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தலைப்பை வைத்து ஒரு மிகப்பெரிய பட்டிமன்றமே கூட நடத்தலாம் அன்பிற்குரியவர்களே. அன்றாட உணவா ஆன்மீக உணவா என்பது. இன்றைய சமுதாயத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது ஆன்மீகம் வளர்கின்றதா அல்லது தேய்கிறதா என்றால் இரண்டுமே தான் நடக்கின்றது என்று கூறுவார்கள். உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் இந்த இரண்டு செயல்பாடுகளையும் பார்க்கலாம். ஒருபுறம் பார்த்தால் இளைஞர்கள் கடவுளை மறந்து மனம் போன வழியில் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உலக காரியங்களில் ஈடுபட்டு ஆன்மீகத்தில் உள்ளவர்களை பார்த்து நக்கலாக சிரிப்பதும் உண்டு. அதே சமயத்தில் வேறு சில இளைஞர்கள் ஆன்மீக தாகம் கொண்டவர்களாய் கடவுளை தேடி அலைவதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதற்காக அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் சொல்ல முடியாத அளவுக்கு இருப்பதை பார்க்கலாம். ஆன்மீகத்தில் ஈடுபட்டு உள்ளவர்களோ ஆன்மீகத்தில் ஈடுபடாதவர்களை பரிதாப பரிதாபமாக பார்த்து எப்போது இவர்கள் கடவுளை தேடி வருவார்களோ என்று நினைப்பார்கள். ஆக ஆன்மீகமும் உலகமும் தேவை என்றாலும் இன்றைய வாசகங்கள் இவைகளில் ஆன்மீகம் அவசியம் என்பதை சுட்டிக்காட்டுவதாக அமைகின்றது. இன்றைய காலகட்டத்தில் திரைப்படங்களிலும் பல சின்னத்திரை நாடகத் தொடர்களிலும் கூட அதிகமாக ஆன்மீகத்தை புகுத்துவதை நாம் பார்த்திருக்கலாம். கோவில், அதற்கான பரிகாரங்கள், பில்லி சூனியம், கடவுள் தண்டிப்பது, எனவே மக்கள் கடவுளை தேட வேண்டும் என்று எல்லா தொலைக்காட்சிகளிலும் எல்லா சீரியல்களிலும் இது போன்ற நிகழ்வுகள் வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலே இறைவன் மீது நம்பிக்கை வைத்து பல காரியங்கள் செய்வதும், குறிப்பாக குறிப்பாக உண்ணாமல் நோன்பிருப்பது, தங்களையே வருத்தி கொள்வது, இப்படியாக பல காரியங்களை செய்வதை பார்க்கலாம். இது நாடகங்களில் மட்டுமல்ல அன்பிற்குரியவர்களே, பல மனிதர்களின் நிஜ வாழ்க்கையிலும் பல பேர் கடவுளை நினைத்து உண்ணாமல் நோன்பிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதுவும் ஆவதில்லை. சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு புத்தகத்தில் படித்த நிகழ்வு ஒன்று, ஒரு பெரியவர் சொல்லுகின்றார், நான் உணவு உண்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது என்கிறார். நாம் கேட்கலாம், இது எப்படி சாத்தியமாகும்? மனிதன் வாழ்வதற்கு உணவு அவசியம்தானே என்ற ஒரு கேள்வி எழுகின்ற வேளையிலே அவர் கூறுகின்றார், இது எப்படி சாத்தியம் என்றால், நான் காலை எழுந்ததும் இருபது முதல் முப்பது நிமிடம் சூரிய ஒளியில் அமர்ந்திருப்பேன், அதுதான் என் உணவு என்று கூறுகின்றார். அதாவது சூரிய ஒளியில் இருந்து எனக்கு தேவையான சக்தி எனக்கு கிடைக்கின்றது, அதை வைத்துத்தான் நான் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகின்றார். இவர்கள் சொல்வது என்ன? உணவு அவசியம்தான், ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு வாழும்போது உணவு இல்லாமலும் வாழ முடியும் என்ற உண்மையைத்தான் நமக்கு எடுத்து காட்டுகின்றது அன்பிற்குரியவர்களே. இது குறிப்பாக இந்த வயநாட்டு பகுதியில் நடந்த நிலச்சரிவிலே எத்தனையோ பேர் உண்ணாமல் இரண்டு மூன்று நாட்கள் கூட நம்பிக்கையோடு போராடி கொண்டு தங்கள் உயிரை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்களே. அவர்கள் உண்ணவில்லை, ஆனாலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்ன? ஒருவேளை அந்த வேளையிலும் அவர்கள் கடவுளை நோக்கி மன்றாடி கொண்டிருந்திருக்கலாம், அந்த ஆன்மீக உணவை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கலாம். அதனால்தான் அவர்கள் இன்று காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். எத்தனையோ மக்கள் இறந்து போயிருக்கின்ற சூழ்நிலையில் பல மக்கள் காப்பாற்றப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கலாம். ஆக இறைமகன் இயேசு தன் பணி வாழ்வினை தொடங்குவதற்கு முன் சாத்தானால் சோதிக்கப்படுகின்றார். அதில் ஒரு சோதனைதான் உணவுச் சோதனை. இயேசு உண்ணாமல் நோன்பிருந்து ஜெபித்த போது சாத்தான் சொல்லுகிறான், நாற்பது நாள் இரவும் பகலும் நீ உண்ணாமல் நோன்பிருந்திருக்கின்றாயே, இப்போது நீ பசியாயிருப்பாய். எனவே நீ உண்மையிலேயே இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்ற போது இயேசு சொல்லுகின்ற பதில் என்ன தெரியுமா? மனிதன் வாழ்வது அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கின்றார் என்கின்றார்.
மேலும் யோவான் நற்செய்தியிலே பார்க்கின்றோம், இயேசு இவ்வாறு கூறுகின்றார், உங்களுக்கு தெரியாத உணவு ஒன்று எனக்குள்ளது என்கிறார். நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே. அவருடைய சீடர்களோ குழம்பி போயிருக்கின்றார்கள். ஒருவேளை யாராவது இயேசுவுக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்து விட்டு போயிருக்கின்றார்களோ என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் நினைக்கையில் இயேசுவே கூறுகின்றார், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தின்படி நடந்து அவரது வேலையை செய்து முடிப்பதே என் உணவு என்று கூறுகின்றார். எது உணவு என்பதற்கு ஆண்டவர் இயேசு அழகான ஒரு விளக்கத்தை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே. அன்பிற்குரியவர்களே, ஆக உடலுக்கு உணவு தேவை என்றாலும் அதனை விட ஆன்மீக உணவு மிகவும் அவசியம் என்ற செய்தியினைத்தான் இயேசு கொடுக்கின்றார். இன்றைய முதல் வாசகமானது இறைவாக்கினர் எலியாவிற்கும் அந்த நாட்டு அரசி ஜெசபேல் ஜெசபேலின் போலி இறைவாக்கினர்களுக்கும் இடையே நடந்த சவாலில் எலியா போலி இறைவாக்கினர்கள் நானூற்றி ஐம்பது பேரை கொன்று விடுகின்றார். இதனை கேட்ட அந்த அரசி இறைவாக்கினர் எலியா மேல் கோபம் கொண்டு அவரை கொல்ல உத்தரவிடுகின்றார். இதனை கேள்விப்பட்ட இறைவாக்கினர் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பெயர்சபாவை அடைந்து அங்கிருந்து ஒரு நாள் பயண தூரம் கடந்து ஒரு பாலைவன பகுதிக்கு ஓடிப்போவதை நாம் பார்க்கிறோம். கடவுள் நம்மை காப்பாற்றாமல் உயிருக்கு பயந்து ஓடிப்போக வேண்டி வந்துவிட்டதே என்று மனவேதனை இருந்தாலும் அதனையும் பொறுத்து கொண்டு ஒரு சூறை செடியில் படுத்து அயர்ந்து தூங்குவதை நாம் பார்க்கலாம். இன்றும் நம்மில் எத்தனையோ பேர் இவரைப் போலத்தான் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இதோ இவர்களுக்கு பயந்து கொண்டு நான் ஊரை விட்டு ஓட வேண்டியிருக்கிறது, அல்லது வீட்டிற்குள் முடங்கி போய் கிடக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறதே, கடவுள் ஏன் எங்களை காப்பாற்ற மாட்டேன் என்கிறார், நான் கடவுளுக்காகத்தானே பணி செய்து கொண்டிருக்கின்றேன் என்று இறைப்பணி செய்கின்ற பலரும் புலம்பிக் கொண்டிருப்பதை நாம் கேட்டிருக்கலாம் அல்லது பார்த்திருக்கலாம். அதைத்தான் இறைவாக்கினர் வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம். ஆனாலும் அங்கே அவர் இறை பராமரிப்பதை உணர்வதையும் நாம் பார்க்கலாம். இறைவன் வானதூதர் மூலமாக அவருக்கு தேவையான உணவையும் நீரையும் கொடுத்து எழுந்து சாப்பிடு என்று சொல்லுகிறார். முதல் முறையாக அவர் எழுந்து சாப்பிடுகிறார். சாப்பிட்டதும் மீண்டும் அயர்ந்து தூங்கிவிடுகின்றார். ஆண்டவருடைய தூதர் இரண்டாம் முறையும் அவருக்கு தோன்றி குரல் மூலமாக உணவும் நீரும் கொடுத்து எழுந்து சாப்பிடு, ஏனெனில் நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எழுப்புவதை நாம் பார்க்கிறோம். ஆம், அந்த உணவுதான் அவருக்கு வலிமையையும் ஆற்றலையும் கொடுக்கின்றது. இந்த உணவு அவருக்கு உடலுக்கு மட்டும் வலிமையை கொடுக்கவில்லை, மாறாக ஆன்மாவிற்கும் வலிமையை கொடுத்தது. அன்பிற்குரியவர்களே, எனவேதான் இந்த உணவை உண்ட அவர் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்து ஒரேபு மலையை அடைந்தார் என்று இந்த நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்கிறோம்.
இறைவன் இறைவாக்கினரின் மன்றாட்டை கேட்டு உடலுக்கு தேவையான மற்றும் ஆன்மாவிற்கு தேவையான இரண்டு உணவையும் ஒன்றாக கொடுப்பதைத்தான் பார்க்கின்றோம். அதைத்தான் நாம் இயேசுவின் வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம். தன் பாடுகளை ஏற்பதற்கு முன்னதாக நாற்பது நாட்கள் அவர் இரவும் பகலும் நோன்பிருந்து தன் பணிவாழ்வை தொடங்குவதற்கு முன்னதாக இறைவனிடம் மன்றாடுவதை நாம் பார்க்கின்றோம். நமது வலுவின்மையில் இறைவன் நமக்கு வலு கொடுத்து அவர் விருப்பத்திற்கேற்ப நம்மை வழிநடத்துகின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த இரண்டாம் வாசகத்திலே புனித பவுலடியார் கூறுகின்றார், யூதர்களையும் புறவினத்தாரையும் ஒன்றாக இணைத்து அவர்களிடம் நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கேற்ற வாழ்க்கை வாழுங்கள் என்று கூறுகின்றார். காரணம் என்ன? அவர்கள் இறை அழைத்தலுக்கு எதிரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஒற்றுமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், சண்டை போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் அவர்களை பார்த்து கூறுகின்றார், முழு மனதோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கலாம். யூதர்களும் புறவினத்தாரும் எப்போதும் எதிரும் புதிருமாக வாழ்ந்து கொண்டு வருவதால் கிறிஸ்துவை ஏற்றதற்கு முன்பிருந்த நிலையே கிறிஸ்துவை ஏற்ற பின்பும் இருந்து வந்ததால் அதனை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இறைவன் இயேசு காட்டிய அந்த புதிய வழிமுறையில் அவர்கள் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். கிறிஸ்துவின் அழைப்பை ஏற்ற ஒவ்வொருவரும் புது மனிதர்களாக அன்போடும் பண்போடும் இரக்கத்தோடும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் நீக்கி வாழ வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார் பவுலடியார். இவைகள் உலகப் போக்கிலான காரியங்கள். இவைகளை விட்டுவிட்டு இறைவனுக்கு உகந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று பவுலடியார் கூறுவதை நாம் பார்க்கலாம். மொத்தத்தில் தூய ஆவியாருக்கு வருத்தம் வருவிக்காதவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார் பவுலடியார். இதற்கு நாம் கடவுள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே இப்பேற்பட்ட வாழ்வு வாழ தேவையான ஆற்றலை தரும் என்று அடித்து கூறுகின்றார் பவுலடியார். அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தி வாசகம் மூலமாக தான் யார் என்பதையும் எதற்காக இந்த உலகிற்கு வந்தேன் என்பதையும் தெளிவாக இயேசு கூறுகின்றார். முதலாவதாக அவர் கூறுகின்றார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே, இந்த உணவை உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்கிறார் இயேசு. மேலும் கூறுகின்றார், வாழ்வு தரும் உணவு நானே, உங்கள் முன்னோர்கள் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டார்கள், ஆயினும் மடிந்தார்கள். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு நானே என்று இயேசு கூறுவதை நாம் பார்க்கலாம். இந்த உணவானது தந்தையிடமிருந்து வந்தது என்றும் தந்தை விரும்பினால் ஒழிய எவரும் என்னிடம் வர முடியாது என்றும் கூறுகின்றார் இயேசு. இந்த உணவை உண்பவன் இறுதி நாளில் உயிர் இறுதி நாள் இந்த உணவை உண்பவனை இறுதி நாளில் உயிர்ப்பிப்பேன் என்கிறார் ஆண்டவர். அதாவது நான் கடவுள் என்றும் விண்ணிலிருந்து உங்களுக்கு வாழ்வு கொடுக்க வந்த உணவு என்றும் அவர் கூறுவதை பார்க்கலாம். ஒரு பங்கிலே நான் தியானம் கொடுக்க சென்றிருந்த பொழுது அப்போது அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த திருத்தொண்டர் என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டார். ஃபாதர், இந்த வாசகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எனது சதையை உணவாக கொடுக்கிறேன் என்று இயேசு கூறுகின்றாரே, அதன் அர்த்தம் என்ன என்று கேட்டார். அப்போது நான் சொன்னேன், இது ஒரு அடையாளமாக சொல்லப்படுகின்ற வார்த்தையை ஒழிய அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணமாக, என் உயிரை கொடுத்து காப்பாற்றினேன் என்று ஒருவர் சொன்னால் அவர் இறந்து போய்விட்டார் என்று அர்த்தமல்ல. மாறாக என் உயிர் போனாலும் பரவாயில்லை, உன்னை காப்பாற்றுவேன் என்று கூறுவதன் அதன் அர்த்தம். அவருக்காக பல தியாகங்களை செய்து காப்பாற்றினார் என்று அர்த்தம். அல்லது அவரை தன் உயிரைப் போல அன்பு செய்திருக்க வேண்டும், எனவேதான் இந்த தியாகத்தை அவரால் செய்ய முடிந்தது. இதுதான் அதனுடைய அர்த்தம் என்று சொன்னேன். என் தசையை உண்டால், இரத்தத்தை குடித்தால் நிலைவாழ்வு கிடைக்கும் என்றதில் யூதர்களுக்கு உடன்பாடு இல்லை. இது எப்படி சாத்தியமாகும்? இவர் நம் மத்தியில் பிறந்து வளர்ந்தவர் தானே, இவர் ஒன்றும் கடவுள் அல்லவே என்று அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். இதனைத்தான் நாம் பார்க்கின்றோம். இந்த மக்கள் எதற்கெடுத்தாலும் முணுமுணுக்கின்ற மக்களாகவே இருக்கின்றார்கள். நானே வானினின்று இறங்கி வந்த உணவு, எனது சதையை உண்டால் நிலைவாழ்வு பெறுவீர்கள் என்று என்றதும் அவர்கள் முணுமுணுத்தார்கள். பழைய ஏற்பாட்டிலே மோசே மக்களை அழைத்து கொண்டு வந்தபோது உணவு இல்லை என்று மக்கள் முணுமுணுக்கின்றார்கள். மன்னா கொடுக்கப்பட்ட போதும் அவர்கள் முணுமுணுக்கின்றார்கள். இறைவன் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு நன்றியுள்ள பிள்ளைகளாக இருப்பதற்கு பதிலாக நன்றியற்றவர்களாக இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம் பழைய ஏற்பாட்டிலே. இயேசு அந்த யூதர்கள் முன் இந்த கேள்வியை வைக்கின்றார். தன்னை யோசேப்பின் மகனாக பார்ப்பதை விட்டுவிட்டு வானினின்று இறங்கி வந்த உணவாக பார்க்க வேண்டும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் பயணித்தால் மட்டுமே இந்த உண்மையை உணர முடியும் என்கிறார். இந்த நம்பிக்கையை இந்த நம்பிக்கை என்பது இறைவன் அருளும் கொடை என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் சாதாரண உணவினை கடந்து இறைவனே உணவாக வருகின்ற அந்த ஆன்மீக உணவான நற்கருணையில் அதிக நம்பிக்கை வைத்தவர்களாய் நாம் வாழ வேண்டும். இது வெறும் அப்பம் தானே, ரொட்டி தானே என்று நினைக்காமல், இது இறைவனின் உடல், இது இறைவனின் இரத்தம், இதனை உண்டால் மட்டுமே வாழ்வு கிடைக்கும் என்பதை உணர்ந்து நாம் வாழுகின்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கைதான் இன்று பலரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, கடந்த வாரத்தில் நாம் பார்த்தோம், கேரளாவிலே ஒரு சிறுமி நற்கருணையை வாங்கிய பொழுது அவர் நாவில் வைக்கப்பட்ட அந்த ஆண்டவருடைய திருவுடல் சதையாக மாறியது என்ற வீடியோவும் போட்டோக்களும் வந்து கொண்டிருக்கின்றன. ஆக நம்பிக்கையோடு அந்த உணவை உண்கின்ற பொழுது அது இயேசுவின் உடலாக இரத்தமாக மாறுகிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். ஆம், அந்த நம்பிக்கைதான் இன்று பலரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. சாதாரண உணவு தேவைதான் என்றாலும் அதனை விட வலிமையானது இறைவன் தரும் திருவிருந்து என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனை பெற நாம் எப்போதும் பசியோடும் தாகத்தோடும் ஆர்வத்தோடும் இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த வாழ்வு தரும் உணவுதான் இன்று நாம் நம்பிக்கையோடு பெறும் திருவிருந்து. நாம் திரு திருப்பலியில் பெறுகின்றோமே, அந்த திருவிருந்துதான் இறைவன் தருகின்ற அவருடைய உடல் என்பதை மறந்துவிட வேண்டாம். என்னை உண்போரும் என்னால் வாழ்வர் என்று இயேசு கூறுகின்றார். அப்படியானால் இந்த வாசகங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம் என்ன? இந்த வாழ்வு தரும் உணவை நாம் உண்ண வேண்டும். இதனை உண்டால் நமக்கு வாழ்வு கிடைக்கும். இரண்டாவது, இயேசுவை அடைய வேண்டும் என்றால் சாதாரண உணவுக்காக அலைந்து நாம் நேரத்தை வீணடித்து விடாமல், இறைவனை விட்டு விடாமல், ஆன்மீக உணவாம் இயேசுவை பெற்றால் மாத்திரமே நாம் தந்தையிடம் செல்ல முடியும் என்பதை உணர்ந்து அந்த உணவினை முழு தகுதியோடு பெற நம்மையே தயாரிக்க வேண்டும். மூன்றாவது, அழிந்து போகும் உணவிற்காக அலைந்து திரியாமல் அழியாத உணவிற்காக அலைந்து தேட வேண்டும். நான்காவது, இறைவாக்கினர் எலியாவின் பணி நிறைவடைய அவருக்கு வான தூதர் மூலமாக உணவளித்த இறைவன் நமக்கு தேவையான உணவை, நம்முடைய பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்கு தேவையான உணவையும் அவர் கொடுத்து வழிநடத்துவார் என்ற நம்பிக்கை வேண்டும். எனவே இப்பேற்பட்ட உணவை உண்ணும் நாம் தீயவைகளை விட்டுவிட்டு நல்ல காரியங்களை செய்து, பவுலடியார் கூறுவதைப் போல தீய நடத்தைகளை விட்டுவிட்டு அன்பு அன்புள்ளவர்களாய், பாசமுள்ளவர்களாய், இரக்கமுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும், சான்று பகர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அப்பேற்பட்ட இறைவனை ஏற்று அவருக்கு சான்று பகர நாம் முயற்சி எடுப்போம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். God bless you.